உள்ளூரில் செட்டில் ஆகிற ஜாதக அமைப்பு யாருக்கு சார்?
இப்போ வந்து பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உள்ளூர்லேயே இருப்பாங்க, இல்லை ஊரை விட்டு வெளியில் இருப்பாங்க, இல்லை தொலைதூரத்தில் தான் அவர் இருப்பார், இல்லை பிறந்த ஊரில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா லக்னம் மூணு பன்னெண்டு தொடர்பு இருந்தாலோ, நாலாம் பாவம் மூணு பன்னெண்டு தொடர்பு இருந்தாலோ அவர் வெளியூரில் இருப்பார், பிறந்த ஊரில் இருக்க மாட்டார். பிறந்த உடனே அவர் வந்து அந்த ஊரை விட்டு போயிடுவார். இப்போ சில பேருங்க ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு எட்டு பதினொன்று இல்லை மூணு எட்டு பன்னெண்டு அந்த மாதிரி தொடர்பு இருந்தால் தாய் தந்தை கூட அந்த ஜாதகர் இருக்க மாட்டார். சில ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு எட்டு பத்து அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும் பிறந்தோடனே, இல்லை அப்பாவை விட்டு தனியாக இருப்பார், அப்பாவுக்கும் இவருக்கும் ஆகாது. இந்த மாதிரியான அமைப்புகள் பொறுத்து அவங்க வந்து உள்ளூர்லேயே இருப்பாங்களா, வெளியூர்லேயே இருப்பாங்களா, இல்லை தாய் கூட இருப்பாங்களா, இல்லை தந்தை கூட இருப்பாங்களா இப்படின்னு நம்ம பகுத்து பார்த்துக்கலாம். இது வந்து தசாபுத்தி வாயிலாக சில விஷயம் இது கொடுப்பனை ரீதியாக இருக்குமோ, இது த இதுக்கு தசை சப்போர்ட் பண்ணக்கூடிய தசையே நடக்கும் ஒரு சில பேருக்கு தொடர்ச்சியாக. அப்படி இருந்தால் அவங்க தொடர்ச்சியாக வெளியே தான் இருப்பாங்க, உள்ளூரில் இருக்க மாட்டாங்க. சிலவங்களுக்கு வந்து லக்ன கொடுப்பனை இருக்கும், தசை ரீதியாக கொஞ்சம் மாறுதல் வரும்போது அப்பப்போ ஊருக்கு போயிட்டு வருவாங்க, அப்பப்போ அப்பா அம்மாவை பார்ப்பாங்க. ஸோ இது தசாபுத்தி வாயிலாக ஓரளவுக்கு மாற்றங்கள் வரும். அது அவங்கவுங்க ஜாதகங்கள் பொறுத்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்னோடய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.